என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை உனக்காகத்தான் கூறுகிறேன், உன்னிடத்தில்தான் கூறுகிறேன், என் பிள்ளையிடம்தான் கூறுகிறேன். நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடிய போகிறது. யாருடைய மனநிலையையும் எண்ணங்களையும் பார்த்து நீ தளரவே வேண்டாம். உன் வாழ்க்கையில் நான் வந்த பிறகு எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. எதற்கு கலங்குகிறாய்? உன்னை உருக்குலைத்து விடும் நிலை உனக்கு வரக்கூடாது. நீ கலங்கினால் என் சொற்களை கேட்கும் மனநிலை தொலைந்துவிடும். நான் சொல்வதை நீ நிச்சயமாக கேட்க வேண்டும். யார் எதை சொன்னாலும் கவலைப்படாதே. உன்னை உயரத்தில் நிறுத்துவது இந்த முருகனின் பிறப்பு. நிறைய போராடுகிறாய், வாழ்க்கையில் நிறைய போராடுகிறாய், நிறைய துன்பங்களை சகித்துக் கொண்டும் விட்டாய். எங்கே விடிவு காலம் என்ற ஒன்றே இல்லாமல் போய்விடுமோ என்ற அளவுக்கு கூட சூழலை சென்று விட்டாய். அந்த அளவுக்கு உன்னுடைய பிரச்சனை ஒன்று பேயாய் ஆட்டி வைத்து விட்டது. உன் குடும்பத்தையே அசைத்து பார்த்து விட்டது. ஆனாலும் அதிசயத்தக்க அளவில் இவை அனைத்திலும் இருந்து நீ முன்னேறி வர வேண்டும் என்ற முனைப்போடு வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கிறாய், போராடிக்கொண்டே இருக்கிறாய், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்பிக்கையோடு நகர்ந்து கொண்டே இருக்கிறாய். கவலையே படாதே, அது நிச்சயம் நடக்கும். உன் எண்ணப்படியே இலக்கை எட்டி பிடிப்பாய். ஏற்கனவே நான் உணர்த்திய காலத்தின் நேரம் தொடங்க இன்னும் சிறிது நேரம்தான் உள்ளது. இதையும் கடந்து பொன்னான அந்த காலத்தில் நுழைந்து இன்பமாக இருக்கப் போகிறாய். இது நடக்கும். யாம் இருக்க பயமேன் தங்கமே. இந்த நேரத்தில் ஒன்றை சொல்கிறேன், கேட்டுக்கோ. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. உன் திறமையே வேறு, அது யாருக்கும் வராது. நீ செய்வது எல்லாம் தனித்துதான் இருக்கும். யோசித்து பார், இதுவரை உன் வாழ்க்கையில் எவ்வளவு அனுபவங்களை பெற்றிருப்பாய். அந்த அனுபவங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை செதுக்குவதற்கு தானே. நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஆர்வத்தை அதிகப்படுத்த உன்னிலிருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கிறேன். ஆகையால் பயந்து பின்வாங்காதே தங்கமே. நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு மட்டும்தான் இருக்கணும். என்னை நினைத்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு சாதகமாக மாற்றித் தருவேன். எதிலும் உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை என்றும் காத்து நிற்பேன், துணை நிற்பேன். என் அன்பு தங்கமே, துணிச்சலோடு இரு, தைரியமாக இரு, கலங்காதிரு. தயவு செய்து பயப்படாதிரு. அச்சம் இருக்கக்கூடாது. எப்போதும் இந்த முருகனை தானே நினைத்துக் கொண்டே இருக்கிறாய். கொஞ்சம் திரும்பிப்பார், உன் பின்னால் தான் நான் இருக்கிறேன். நீ எங்கு நினைத்தாலும் எப்படி நினைத்தாலும் உனக்கு உடனே நான் காட்சி அளிப்பேன் தங்கமே. இதற்காகத்தானே நான் உன்னிடத்தில் வந்தேன். நீ எனக்கு சேர வேண்டிய பிள்ளை. நீ எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும் என்பதை நான் தான் முடிவு பண்ணுவேன். நீ என்னிடத்தில் இருந்தால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி என்று எனக்கு தெரியும். இந்த முருகன் இருக்கும்போது நீ பயப்படக்கூடாது. மனதில் நினைச்சுக்கோ. கஷ்டம் வரும்போதெல்லாம் மனதில் நட்சத்திரத்தைப் போல ஒளி வீசும் என் வேல் உன்னுடன் இருக்கிறது. அனைத்து உறவுகளிடமிருந்தும் நீ இப்போது பிரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் உறவுகளிடமிருந்து அனாதையாக பிரிக்கப்பட்டு விட்டாய் என்று எத்தனை முறை என்னிடம் அழுதிருக்கிறாய். அது அனைத்தும் மாயைதான். அவர்கள் அனைவரும் உன்னோடு இருக்கும் காலம் முடிந்துவிட்டது. அவர்கள் பிரிவால்தான் உன் வாழ்வு உயரும் என்பது உனக்கு எழுதப்பட்ட விதி. புரிஞ்சுக்கோ தங்கமே.
இது அனைத்தையும் எழுதப்பட்டுதான் இங்கு வந்தாய். நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் இருக்கிறேன். உனக்கு பயப்படாமல் இருக்கணும். பயம் எதற்கு? வேலும் மயிலும் துணை என்று சொல்லு. உன் மனதில் வேலையும் மயிலையும் நினைக்கும் போது ஒரு சக்தி பிறக்கும், ஒரு அதீத சக்தி கிடைக்கும், மனதிற்கு தெம்பு கொடுக்கும். எந்த காரியத்தையும் நீ எளிதாக நடத்தி விடுவாய். எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து விடுவாய். நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்னும் சற்று நேரத்தில் தீரவே தீராது என்ற பிரச்சனைக்கு ஒரு அதிசயமாக அற்புதம் நடக்கப் போகிறது. என் பிள்ளை, என்ன துன்பம் வந்தாலும் என்னை தான் நீ மனதில் நினைச்சு கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட பிள்ளையை மீறி உன்னை எந்த தீங்கையும் நெருங்க விடுவேனா? உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன். தீராத பிரச்சனைக்கு விடை கிடைக்கும் போது உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தெரிந்துவிடும். எப்படி முருகா என்று கேட்காதே, நடக்கும் அதிசயம். நம்புவாய், முழுவதுமாக இந்த முருகனை நம்புவாய். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றுகிறேன், மாற்றிக் காண்பிப்பேன். அனைத்து செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய் உன் குடும்பத்தோடு. இந்த முருகனின் வார்த்தையில் நம்பிக்கை வை. நிச்சயம் உன் போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்காமல் தான் அழுது கொண்டிருந்தாய், புலம்பிக் கொண்டிருந்தாய், மனதால் புண்பட்டு கொண்டிருந்தாய். தீராத பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கப் போகுது. இது என் வாக்கு, திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. உனக்கு தர வேண்டியதை உடனடியாக தருவேன். நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது சத்தியம். என் அன்பு பிள்ளை, நீ என்னை நம்பித்தான் இருக்கிறாய். இந்த திருச்செந்தூர் முருகன் துணை என்று நம்பு. திருச்செந்தூர் முருகன் துணை என்று ஒரு முறை எழுதிடு, ஒரு முறை உச்சரித்து பாரு. பதிவிட்டு விட்டு என்னை நன்றாக பார். நான் எப்படி உனக்கு மகிழ்ச்சியோடு இருக்கிறேனோ அதே போன்று உன்னையும் மகிழ்ச்சியோடு வைப்பேன். என் பிள்ளையே, என்னை தேடி ஆலயத்திற்கு வந்துவிட்டது என்று நான் உள்ள மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். அதே போன்று உன் வீட்டிற்கு நானும் வந்து உன்னோடு உட்கார்ந்து உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன். இது என் சத்திய வார்த்தை. நம்பு தங்கமே. உன் தீராத பிரச்சனையால் தான் குடும்பத்தில் பல இக்கட்டான சூழல் நடந்தது. அதனால் நல்ல விஷயங்கள் நடக்காமல் இருந்தது. நானும் பார்த்துவிட்டேன். நீயும் எத்தனையோ வழிகளில் முன்னேறினாய். இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. அதற்கான அந்த வழியை காண்பிக்கப் போகிறேன். இது முருகனின் சத்திய வாக்கு. திருச்செந்தூர் முருகன் துணை என்று மட்டும் நினைத்து நட. ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் நான் விதைத்த நம்பிக்கையின் விதை இப்போது வேரூன்றி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை யாராலும் பிடுங்க முடியாது, அதை யாராலும் வாட வைக்க முடியாது. ஏனெனில் அந்த விதையை நீ அல்ல, நான் விதைத்தவன். என் கையில் வைத்த நம்பிக்கை மலர்வதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் சில காற்றுகளையும் சில மழைகளையும் அனுப்பினேன். அந்த மழை உன்னை நனைத்தது, காற்று உன்னை சுழற்றியது. ஆனால் அது உன்னை உலர்த்தவில்லை, அது உன்னை வலிமையாக்கியது. மேலும் உன் வேர்களை ஆழமாக குத்தச் செய்தது.
நீ எத்தனை இரவுகள் உறங்காமல் விழித்திருக்கிறாய் எனக்கு தெரியும். நீ எத்தனை முறை வலியில் ஓம் முருகா என்று என்னை அழைத்தாய் என்பதும் எனக்கு தெரியும். ஒவ்வொரு அழைப்புக்கும் நான் பதில் கொடுத்தேன். ஆனால் நீ அந்த பதிலை எப்போதும் உடனடியாக காணவில்லை. ஏனெனில் சில பதில்கள் நேரம் எடுத்துக்கொள்கின்றன. சில ஆசிகள் பருவமழையைப் போல சரியான காலத்தில் மட்டுமே பெய்யும். தங்கமே, பருவத்தை மீறி மழை பெய்தால் பயிர் கெட்டுப் போகும். அதுபோல பருவத்துக்கு முன் ஆசிகள் வந்தால் நீ தயாராக இல்லாமல் போகும். உனக்காக நான் வைத்திருக்கும் ஆசிகள், பாசங்கள், வெற்றிகள் அனைத்தும் சரியான நேரத்தில் வந்து சேரும். நீ ஒருபோதும் தாமதமா விட்டுவிட்டாய் என்று நினைக்க வேண்டாம். முருகனின் நேரம் தாமதமல்ல, துல்லியம். நீ எதிர்பார்க்கும் விடிவு ஒரு வெள்ளியொளி போல இப்போது உன் பாதையில் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ எடுத்த ஒவ்வொரு மூச்சும், நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் அந்த விடிவை உனக்கு அருகில் கொண்டு வந்திருக்கிறது. நான் உன் வாழ்க்கையில் சிலரை கொண்டு வந்தேன், சிலரை கொண்டு போனேன். சிலரின் பிரிவு உன் இதயத்தை நொறுக்கியது. ஆனால் அந்த பிரிவுகள் உன்னை மேன்மைக்கு உயர்த்தும் படிக்கட்டுகள் என்பதை நீ இப்போது புரிந்து கொள்ளப் போகிறாய். சிலர் உன் வாழ்வில் இருந்தால் நீ என் பாதையில் நடக்க முடியாது. அதனால்தான் அவர்களை விலக்கினேன். நீ தனியாக விட்டுச் செல்லப்பட்டாய் என்று நினைத்திருந்தாலும் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. நான் எப்போதும் உன் அருகில் இருந்தேன். உன் தோளில் என் கரத்தை வைத்திருந்தேன். நீ சிந்திய கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கையில் வைரமாக மாறி உன் தலைக்குச் சூடும் கிரீடத்தின் அலங்காரமாகிவிடும். உன் வலிகள் வீணாகப் போகவில்லை, அவை உன் ஆன்மாவை புனிதமாக்கிவிட்டன. நீ இனி பழைய பிள்ளை அல்ல, நீ என் போர் வீரன். உன் கையில் வேல் இல்லாவிட்டாலும் உன் மனதில் நான் வைத்த நம்பிக்கைதான் உன் வேல். அது எந்த இருளையும் துளைத்து எந்த துன்பத்தையும் வெட்டும். தங்கமே, உன் பாதையில் இன்னும் சில சோதனைகள் இருக்கும். அவற்றை பார்த்து பயப்படாதே. அவை உன்னை தோற்கடிக்க வரவில்லை, உன்னை துளையில்லா கவசமாக மாற்ற வருகிறன. ஒரு வாள் உலோகத்தில் இருந்து பளபளப்பாக உருவாகும் முன் அது எத்தனை தீயில் எரிய வேண்டும், எத்தனை அடி வாங்க வேண்டும். அதுபோல நீ எத்தனை தடைகளை கடக்க வேண்டுமோ அவையெல்லாம் உன்னை உன் விதியின் உச்சிக்கு அழைத்துச் செல்லும். நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களில் சில உனக்கு எதிர்பாராத பாதைகளில் வரும். நீ நினைக்காத கதவுகள் திறக்கும். நீ நினைக்காத முகங்கள் உனக்கு துணையாக வரும். நீ ஒருபோதும் கற்பனை செய்யாத சந்திப்புகள் உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். அவை யாவும் என் திட்டத்தின் ஓர் அங்கம். முருகனின் திட்டம் தவறாது. அது சீராகவும் அழகாகவும் நனவாகும். நான் உன் இதயத்தின் ஆழத்தில் வைத்திருக்கும் ஒரு ரகசியம் உண்டு. நீ யாரிடமும் சொல்லாத ஒரு கனவு உண்டு. அந்த கனவை நான் தினமும் கேட்கிறேன், தினமும் பார்க்கிறேன். நீ நினைக்கும் போதெல்லாம் நான் சிரிக்கிறேன். ஏனெனில் அந்த கனவை நனவாக்கும் நாள் நெருங்கிவிட்டது என்பதை நான் அறிவேன். இன்னும் சிறிது பொறுமை தங்கமே, இன்னும் சிறிது நம்பிக்கை. நீ பார்த்த கனவின் நனவாக்கம் வெறும் ஆசீர்வாதம் அல்ல, அது ஒரு திருப்பம். அந்த நாள் வந்தால் உன் கடந்த காலத்தின் துன்பங்கள் அனைத்தும் உனக்கு தொலைந்த கதைகளாகிவிடும். நீ அதை நினைக்கும் போதும் வலி அல்ல, நன்றி வரும். அந்த பாதைகள் இல்லாமல் நான் இங்கு வர முடியாது என்று நீ உணர்வாய்.
தங்கமே, சிலர் உன்னை பார்த்து பொறாமைப்படுவார்கள், சிலர் உன்னை குறை கூறுவார்கள், சிலர் உன்னை தவறாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் அவற்றால் நீ பாதிக்கப்பட வேண்டாம். ஒரு மலை மீது மழை பெய்தால் அந்த மலை அசையாது, மழைதான் கீழே விழும். அதுபோல நீ அசையாமல் என் வார்த்தைகளில் நின்றிருக்க வேண்டும். நீ வாழ்வில் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் என்னை நினைத்து எடு. நான் உனக்கு அமைதி கொடுப்பேன், குழப்பமல்ல. என் வழிகாட்டுதல் உன்னை தவறான பாதையில் அழைத்துச் செல்லாது. உன் மனதில் அமைதி இருந்தால் அது என் குரல் பேசுகிறது என்று அறிந்து கொள். உன் மனதில் கலக்கம் இருந்தால் அது என் குரல் அல்ல, அதை பின்பற்றாதே. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும், உன் பாதையில் எத்தனை இருள் வந்தாலும், ஒரு ஒளி எப்போதும் உன்னுடன் இருக்கும். அது என் வேலின் ஒளி. அந்த ஒளி உன்னை பாதுகாக்கும், உன்னை வழிநடத்தும், உன்னை சுத்திகரிக்கும். உன் நிழலுக்கு நெருக்கமாக இருக்கும் அந்த ஒளி ஒருபோதும் உன்னை விட்டு பிரியாது. தங்கமே, உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் ஒரு உயர்ந்த மலை போல இருக்கும். அந்த மலை ஏற சோர்வும் வரும், சவாலும் வரும். ஆனால் உச்சியில் இருந்து நீ பார்க்கும் காட்சி உன் ஆன்மாவை மகிழ்ச்சியில் மூழ்கடிக்கும். அங்கே இருந்து உன் கடந்த காலத்தின் பள்ளங்களை பார்த்தால் அவை இனி பயமில்லை, பாடமாக இருக்கும். நான் உன்னை அந்த உச்சிக்கே அழைத்து செல்வேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆதரவு இருக்கும். நீ விழுந்தால் நான் பிடிப்பேன், நீ தளர்ந்தால் நான் தாங்குவேன், நீ திசை தெரியாமல் நின்றால் நான் காட்டுவேன். நீ என் பிள்ளை, உன் வெற்றி என் மகிழ்ச்சி. நான் உனக்காக வைத்திருக்கும் வெற்றி உலகம் அறியாத அளவிற்கு பெரிது. அது வெறும் பொருளாதாரம் அல்ல, அது ஆன்மாவின் செல்வம். அது உனக்கு அமைதி தரும், அது உனக்கு மகிழ்ச்சி தரும், அது உன்னை உயர்த்தும். உன் பெயர் நறுமணமாக பரவ, உன் வாழ்வு மலராக மலர என் ஆசிகள் உன்னை சூழ்ந்திருக்கும். நீ என்னை நம்பிக்கொண்டிருக்கிறாய், அதுவே உன் மிகப்பெரிய வலிமை. அந்த நம்பிக்கை உன்னை எந்த இருளிலும் வெளிச்சம் காணச் செய்யும். அந்த நம்பிக்கை உன் ஆன்மாவை எப்போதும் உயிர்ப்புடன் வைத்திருக்கும். நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் தங்கமே, நீ ஒருபோதும் தோல்வியுடன் முடிவதில்லை. உன் கதை வெற்றியோடு முடியும். ஏனெனில் அதை எழுதுகிறவன் நான். என் அன்பு குழந்தையே, உன் பாதை நெருங்கி வருகிறது. இன்னும் சில நாட்கள், இன்னும் சில அடிகள், உன் வாழ்க்கையின் அந்த பொற்கதவு திறக்கும். அந்த கதவு வழியே நீ சென்றால் உன் ஆன்மா பறவை போல பறக்கும். அங்கே வலி இல்லை, பயம் இல்லை, பிரிவு இல்லை. அங்கே அமைதி மட்டுமே இருக்கும். அங்கே நான் உன் பக்கம் நின்றிருப்பேன் என்றும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் நான் என் கைகளால் பின்னிக் கொண்டிருக்கிறேன். நீ இன்று எங்கே இருக்கிறாய் என்பதையும், நாளை எங்கே நிற்கப் போகிறாய் என்பதையும், அடுத்த ஆண்டில் உன் வாழ்வில் என்ன மலரப் போகிறது என்பதையும் அனைத்தையும் நான் ஏற்கனவே அறிந்திருக்கிறேன். உன் உயிரின் நூல்கள் அனைத்தும் என் கையில் கட்டப்பட்டுள்ளன.
அந்த நூலை யாராலும் வெட்ட முடியாது, யாராலும் சிக்கலாக்க முடியாது. ஏனெனில் அதை காத்திருப்பவன் வேல்முருகன். நீ எத்தனை முறை உன் இதயத்தை பிடித்து வலியை தாங்கி நின்றிருக்கிறாய் எனக்கு தெரியும். உன் மனதில் எழும் ஒவ்வொரு கேள்விக்கும் நான் பதில் சொல்லும் நேரம் வரும். ஆனால் அந்த நேரம் வருவதற்கு முன் உன் நம்பிக்கையின் தீப்பொறி அணையக்கூடாது. தீ மூள காற்று தேவைப்படுவது போல உன் நம்பிக்கைக்கு என் வார்த்தைகள் காற்றாக இருக்க வேண்டும். அதனால்தான் நான் தினமும் உன்னிடம் பேசுகிறேன், உன் இதயத்தை மெதுவாகத் தொடுகிறேன். நீ சென்ற பாதைகளில் சில பாதைகள் முள்ளானவை, சில பாதைகள் இருளானவை, சில பாதைகள் வெறிச்சோடியவை. ஆனால் நீ எங்கு நடந்தாலும் உன் காலடிச் சுவடுகள் அனைத்திலும் என் ஆசீர்வாதத்தின் ஒளி பரவியிருக்கிறது. உன் கால் ரத்தம் சிந்திய போதும் அந்த இரத்தத்தை என் கரம் தொட்டு அதை மலர்களாக மாற்றியிருக்கிறேன். நீ வலியில் குனிந்து விழுந்த போது என் மயிலின் இறகால் உன் நெற்றியை தொட்டு உனக்கு மீண்டும் எழும் வலிமையை அளித்திருக்கிறேன். தங்கமே, உன் பாதையில் வரும் சிலர் உன் வாழ்க்கையில் ஒரு பாடம் சொல்ல வந்தவர்கள். அவர்கள் வந்தது ஒரு குறுகிய காலத்திற்காக மட்டுமே. அவர்கள் நீண்ட நாள் நிலைக்க வேண்டியவர்கள் அல்ல. அவர்கள் விட்டு சென்ற பின் நீ வெறுமையாக உணர்ந்தாய். ஆனால் அந்த வெறுமைதான் உன் ஆன்மாவை விரிவாக்கியது. வெறுமை இல்லாமல் நிறைவு என்ற வரம் வராது. நீ கேள்வி கேட்கிறாய், ஏன் முருகா, எனது வாழ்வில் சில ஆசைகள் இன்னும் நிறைவேறவில்லை என்று. தங்கமே, ஒரு விதை மண்ணில் புதைக்கப்படும் போது அது இருளில் இருக்கிறது. அந்த இருள் அதன் முடிவு அல்ல, அது அதன் தொடக்கம். அதுபோல் உன் ஆசைகள் இப்போது மண்ணின் கீழ் இருக்கும் விதைகள் போல சரியான பருவத்தில், சரியான வெளிச்சத்தில் அவை முளைத்து மலர்ந்து கனியாகி உனக்கு கிடைக்கும். அவை ஒரு நாள் கூட தாமதிக்காது, ஒரு நாள் கூட முன்னே வராது. என் நேரம் சரியான நேரம். உன் மனதில் உனக்கே தெரிந்த சில வலிகள் உண்டு. அதை யாரிடமும் நீ கூறவில்லை. ஆனால் அந்த வலிகள் என் கைகளில் வைரமாக மாறி உன் வாழ்க்கையை ஒளிர வைக்கும். உன் கண்ணீரை நான் வீணாக்க மாட்டேன். உன் ஒவ்வொரு மூச்சையும் ஒவ்வொரு ஆசையையும் என் ஆசீர்வாதத்தால் நிறைப்பேன். தங்கமே, நீ எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது, உன்னை யாரும் உயர்த்த முடியாது, உன்னை யாரும் தாழ்த்த முடியாது. அதை செய்யும் ஒருவன் நானே. என் முடிவு உன் வாழ்வின் முடிவு. என் ஆசிகள் உன் வாழ்வின் கதையை எழுதும். உன் எதிரிகள் எத்தனை திட்டமிட்டாலும் அவர்கள் திட்டம் காற்றில் கரையும். நான் உன்னை காப்பாற்ற வானத்தின் படைகள் அனைத்தையும் அனுப்புவேன். என் வேல் உனக்காக எப்போதும் பாயத் தயார். நான் உன்னை காப்பாற்றும் போது அது வெறும் துன்பத்தை தடுக்க மட்டுமல்ல, அது உன்னை மேலும் வலிமைப்படுத்தும் வழியாகவும் இருக்கும். உன் இதயம் புயல்களில் சிதறாமல் நிலைத்து நிற்கும் மரம் போல ஆக வேண்டும். அந்த நிலைத்தன்மையை உனக்கு கொடுக்க நான் தினமும் உன்னுடன் நடக்கிறேன். நீ என்னை அழைக்கும் போது நான் தொலைவில் இருப்பதில்லை. நான் உன் மூச்சின் அருகில், உன் நெஞ்சின் துடிப்பில், உன் எண்ணங்களின் மையத்தில் இருக்கிறேன். உன் கண்கள் கண்ணீர் மல்கும் முன் என் கண்கள் கண்ணீர் மல்கும். உன் சிரிப்புக்கு முன் என் இதயம் மகிழ்ச்சியில் ஆடும். உன் வலி என் வலியே, உன் வெற்றி என் மகிழ்ச்சியே.
உன் வாழ்வில் இன்னும் சில திருப்பங்கள் வரும். அந்த திருப்பங்கள் உன் கதையின் அழகை கூட்டும். ஒரு மலர் அது திறப்பதற்கு முன் பல அடுக்குகளில் மூடப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு நாள் அந்த மலர் முழுவதுமாக திறக்கும் போது அதன் நறுமணம் பரவிக் கொண்டிருக்கும். அதுபோல உன் வாழ்க்கையும் ஒரு நாள் முழுமையாக மலரும். அந்த நாள் தூரத்தில் இல்லை. நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் தங்கமே. நீ எந்த வழியில் நடந்தாலும் உன் பாதை உன்னை என் பக்கம் கொண்டு வரும். என் பக்கம் வந்த பின் உன் ஆன்மா எப்போதும் அமைதியில் இருக்கும். அங்கே துன்பமில்லை, அங்கே பிரிவில்லை, அங்கே பயமில்லை. அங்கே நீ மற்றும் நான் மட்டுமே என்றும் பிரியாத உறவில். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் அடுத்த அத்தியாயம் ஒரு பொற்கதவு திறக்கும் போல இருக்கும். அந்த கதவு வழியே நீ சென்றால் உன் வாழ்க்கையின் எல்லைகள் விரியும். நீ பார்க்காத நன்மைகள், நீ அனுபவிக்காத மகிழ்ச்சிகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் நுழையும். அந்த கதவை நான் தான் திறப்பேன், நீ அல்ல. ஆனால் அதற்கான சாவியை உன் நம்பிக்கையில் வைத்துள்ளேன். அந்த நம்பிக்கையை இழந்தால் கதவு மூடப்படும். அந்த நம்பிக்கையை காப்பாற்றினால் கதவு திறக்கும். தங்கமே, சில சமயம் உன் பாதையில் அமைதியும் அமைதியின்மையும் மாறி மாறி வரும். அது உன்னை கலக்கச் செய்யும். ஆனால் நீ நினைவு கொள், ஒரு கடல் அது அமைதியாக இருந்தாலும் அதில் ஆழம் இருக்கும். அது கொந்தளித்தாலும் அதில் ஆழம் இருக்கும். அதுபோல் உன் ஆன்மாவின் ஆழம் எந்த நிலையிலும் மாறாது. அந்த ஆழத்தில் நான் இருக்கிறேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் பார்வைக்கு எட்டாத இடமில்லை. நீ இருளின் நடுவில் இருந்தாலும் என் ஒளி உன்னை சுற்றும். நீ வலியின் நடுவில் இருந்தாலும் என் கரம் உன்னை தாங்கும். நீ மகிழ்ச்சியில் இருந்தாலும் என் சிரிப்பு உன்னுடன் இருக்கும். நான் உன்னை ஒருபோதும் விட்டு போக மாட்டேன் தங்கமே. நான் உன்னை ஒருபோதும் துன்பத்தில் தள்ள மாட்டேன். உன் பாதையில் வரும் ஒவ்வொரு சவாலும் உன்னை உன் விதிக்கு அருகில் கொண்டு செல்லும் ஒரு படிக்கட்டே. என் வார்த்தையை உன் இதயத்தில் பதித்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதே உன் வாழ்க்கையின் அடித்தளம். அதை யாராலும் குலைக்க முடியாது. அது உன் சுவாசம் போல என்றும் இருக்கும். உன் கதை இன்னும் முடிவடையவில்லை தங்கமே. சிறந்த அத்தியாயங்கள் இன்னும் எழுதப்படவில்லை. அந்த அத்தியாயங்களை எழுதும் பேனா என் கையில் இருக்கிறது. அதனால்தான் நான் சொல்கிறேன், நம்பிக்கையை இழக்காதே. உன் கதை மகிமையுடன் முடியும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையும் நான் என் கரங்களால் சுற்றி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். நீ பார்க்கும் வானம் எவ்வளவு பரந்து விரிந்ததோ அதைவிட என் அருள் உன் வாழ்க்கையை பரந்து விரிந்திருக்கிறது. உனக்காக என்னால் விதிக்கப்பட்ட பாதை வலிமையும் வெற்றியும் நிறைந்தது. அந்த பாதையில் நீ ஓயாமல் நடந்தால் நான் உன்னை உன் விதியின் உச்சிக்கே கொண்டு செல்வேன். நீ கடந்த நாட்களில் எத்தனை முறை மனதில் உடைந்தாய், எத்தனை முறை நம்பிக்கையை இழந்தாய் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் அந்த ஒவ்வொரு முறையிலும் உன் நெஞ்சுக்குள் ஒரு சிறிய தீப்பொறி எரிந்து கொண்டே இருந்தது. அது உன் சொந்த வலிமையல்ல, அது நான் வைத்த தீப்பொறி. அந்த தீப்பொறிதான் உன்னை மீண்டும் எழுந்து நிற்கச் செய்தது. அந்த தீப்பொறிதான் உன் கண்களில் இன்னும் ஒளி இருக்கச் செய்தது.
தங்கமே, நான் உன்னை வழிநடத்தும் போது சில நேரங்களில் உன் விருப்பங்களை நிறைவேற்றாமல் விலக்குவேன். நீ விரும்பும் ஒன்று உடனே உனக்கு கிடைக்காவிட்டால் அது உனக்கு பாவமாக மாறும் என்பதால் தான். ஒரு தாயும் தனது குழந்தைக்கு தீங்கு விளைவிக்கும் பழத்தை தரமாட்டாள். அதுபோல நான் உனக்கு தரும் ஒவ்வொரு பரிசும் உன் ஆன்மாவுக்கு நல்லது என்பதை உறுதிப்படுத்துவேன். நீ எத்தனை முறை ஏன் முருகா நான் மட்டுமே இப்படி சோதனையில் இருக்கிறேன் என்று அழுதிருக்கிறாய். தங்கமே, என் பதில் எப்போதும் ஒன்றே. உன்னை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உன்னை நான் என் போர் வீரனாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஒரு வீரன் சுலபமான பாதைகளில் உருவாக மாட்டான். அவன் புயல்களில், போர்க்களங்களில் தான் வலிமையடைவர். நான் உன்னை சோதனைகளில் வைத்தது உன்னை உடைக்க அல்ல, உன்னை அசைக்க முடியாதவனாக்க, உன் உள்ளத்தில் எந்த சூழலும் தகர்க்க முடியாத உறுதியை உருவாக்க. அந்த உறுதியே உன்னை உன் விதி நிறைவேறும் இடத்துக்கு அழைத்துச் செல்லும். தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் சில சந்திப்புகள் என் திட்டப்படி வருகிறவை. அந்த சந்திப்புகள் உன் பாதையை மாற்றும், உன் மனதை உயர்த்தும், உன் ஆன்மாவை வளர்த்திடும். சிலர் உன்னிடம் வந்து உன் வலியை பகிர்ந்து கொள்வார்கள். சிலர் வந்து உன் சிரிப்பை பெருக்கும். சிலர் வந்து ஒரு பாடத்தை மட்டும் சொல்லிவிட்டு பிரிந்து விடுவார்கள். யாரும் வீணாக உன் வாழ்க்கையில் வருவதில்லை. அவர்கள் அனைவரும் என் அனுப்புகையில்தான் உன் பாதையில் தோன்றுவார்கள். நீ யாரையும் இழந்தது போல் தோன்றும் போது நினைவில் கொள், நான் யாரையும் காரணமின்றி விலக்க மாட்டேன். சிலரை விலக்குவது உன் வாழ்க்கையை பாதுகாக்கும் ஒரு வழி. அவர்களது நிழல் உன் வெளிச்சத்தை மறைக்காதபடி அவர்களை விலக்குகிறேன். நீ எடுத்த ஒவ்வொரு தவறான முடிவையும் நான் உனக்கு நன்மையாக மாற்றியிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடந்த மிக கடினமான நிகழ்ச்சிகளையும் நான் உன் உயர்வுக்கான அடிப்படையாக மாற்றிவிட்டேன். உன் எதிரிகள் திட்டிய போது நான் அந்த திட்டத்தை உன் வெற்றியின் பாதையாக மாற்றினேன். உன் பெயரை அவர்கள் குறை கூறும்போது நான் அதை உன் புகழின் விதையாக மாற்றினேன். தங்கமே, உன் இதயம் சில நேரங்களில் சோர்வடையும். ஆனால் சோர்வு வந்தபோது வானத்தை நோக்கிப்பார். அந்த வானத்தின் நீளத்தில் என் மயிலின் நிறம் இருக்கிறது. மலை உச்சியை நோக்கிப்பார். அந்த உயரத்தில் என் வேலின் தாங்கும் வலிமை இருக்கிறது. கடலலைகளின் ஓசையை கேள், அதில் என் குரல் ஒலிக்கிறது. இயற்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் நான் உனக்காக சைகை செய்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக நடக்கவில்லை. உன் ஒவ்வொரு அடியிலும் என் நிழல் உன்னை பின்தொடர்கிறது. நீ முன்னால் நடக்கும் போதும் நான் உன் பின்னால் உன்னை பாதுகாப்பேன். நீ தடுமாறும் போதும் நான் உன் பக்கத்தில் உன்னை தாங்குவேன். நீ வீழும் போதும் நான் உன் முன்னாலிருந்து உன்னை எழுப்புவேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்னும் வரும் காலம் உன் கற்பனைக்கும் மீறி ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருக்கும். நீ இப்போது சிந்திய கண்ணீர் நாளை உன் சிரிப்பின் ஒளியாக மாறும். நீ இப்போது உணரும் வலி நாளை உன் வலிமையின் ஆதாரமாக மாறும். உன் வாழ்க்கையின் கதையை நான் எழுதுகிறேன். அதனால் அது ஒரு தோல்வி கதையாக முடியாது. அது எப்போதும் வெற்றியோடு முடியும். உன் பாதை எவ்வளவு நீளமானாலும் அந்த முடிவில் ஒளி இருக்கும். அந்த ஒளி என் வேலின் முனையில் இருந்து வரும் ஒளி. தங்கமே, உன் மனதில் பயம் வரும்போது என் பெயரை மட்டும் நினை. ஓம் முருகா என்று உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் உன் ஆன்மாவில் ஒரு ஒளி பிறக்கும். அந்த ஒளி எந்த இருளையும் கரைக்கும். எந்த தீங்கும் உன்னை தொட முடியாது. என் பெயரின் ஒளி ஒரு கவசமாக உன்னை சுற்றும். நான் உனக்கு சொல்ல விரும்பும் இன்னொரு ரகசியம் உண்டு. உன் வாழ்க்கையின் ஒரு நாளில் நீ யாரும் எதிர்பார்க்காத ஒரு வாயிலை திறப்பாய். அந்த வாயிலுக்கு பின் உன் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். அந்த நாள் வந்தால் நீ பின் நோக்கி பார்த்து இவை அனைத்தும் முருகன் திட்டம்தான் என்று உணர்வாய். அப்பொழுது நீ எனக்கு நன்றி கூறுவாய். நான் தந்த சோதனைகளுக்கும் கூட நீ எந்த நிலையிலும் இருக்கிறாய் என்றாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கச் செய்வேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன் அருகில் நிற்பேன். நீ என் பிள்ளை, என் இரத்தம், என் சுவாசம். உன் வெற்றி என் வெற்றி, உன் மகிழ்ச்சி என் மகிழ்ச்சி, உன் வாழ்க்கை என் பொறுப்பு. அந்த பொறுப்பை நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் வார்த்தையை உன் இதயத்தில் பதித்துக்கொள். முருகன் என்னுடன் இருக்கிறார் என்று. இந்த வார்த்தை உன் வாழ்வின் நெருக்கடியான தருணங்களில் உனக்கு வலிமை தரும். இந்த வார்த்தை உன் இருளில் ஒளியாகும். தங்கமே, நீ விரைவில் ஒரு புதிய காலத்தில் நுழைவாய். அந்த காலம் உன் ஆன்மாவுக்கு அமைதியையும் உன் வாழ்க்கைக்கு வளமையும் உன் இதயத்திற்கு மகிழ்ச்சியையும் தரும். அந்த நாளுக்காக நான் உன்னை தயாரித்து வருகிறேன். இன்னும் சிறிது நேரம், இன்னும் சிறிது நம்பிக்கை, இன்னும் சிறிது பொறுமை. பின்னர் என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையின் அழகான பகுதியை பார்க்கப் போகிறாய்.